வணக்கம் நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் உடனுக்குடன் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே எதை பற்றி சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து வரப்போகுதுங்க. என்னடா சொல்கிற, எதுலேருந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஆபத்துக்கு காரணமெல்லாம் ஒரே ஒருத்தர் தாங்க. அது யாருன்னு சொல்லிட்டு இன்னும் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. வேறு யாரும் இல்லை, அந்த எஸ்எஸ்கே தான். எஸ்எஸ்கே என்னடா பண்ணால் எப்படிடா இலக்கியாவுக்கு ஆபத்து வரும்? இலக்கியா இப்போ ஜெயிலில் சேஃப்டியாக தானே இருக்காங்க, இன்னும் ஒரு வாரத்தில் எப்படி இருந்தாலும் ரிசல்ட் வந்துடும், அதுக்கப்புறம் வெளியே வந்துருவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாங்க, இப்போ இலக்கியாவுக்கு ஆதரவாக என்னென்ன விஷயம் இருக்கோ எல்லாத்தையுமே திரட்டிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம எஸ்எஸ்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்படி இருந்தாலும் இலக்கியா வெளியே வந்துருவா. அந்த இலக்கியா வெளியே வரக்கூடாது, கௌதம் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடாது, இதுக்கெல்லாம் ஒரே வழி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் அது என்ன வழி, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருக்கிற சொர்ணா அவளை வந்து உள்ளே அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அவள் என்ன பண்ண போறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, லட்சுமின்ற பேரில் உள்ளே போயிருக்கா. இலக்கியாவுக்கு அம்மா மாதிரி அவள் இப்போ அம்மான்ற சாணத்தில் போயிட்டு அவளை கொலை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கா. கரெக்டான நேரம் வந்தால், கரெக்டான டைம் வந்தால் போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயாராக இருக்கா. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கே வந்து சொர்ணாவை மீட் பண்ண வராங்க. அந்த சமயத்தில் அந்த வார்டன் இருக்காங்களா, இதை எல்லாத்தையுமே கவனிச்சுன்னு தான் இருக்காங்க. கவனிச்சுட்டு கரெக்டாக இவங்க ரெண்டு பேரும் பேசுறது எல்லாத்தையுமே ஒரு பக்கம் பார்த்துறாங்க, கேட்டுறாங்க. இதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா வந்து நார்மலாக உட்காந்து இவங்க ரொம்ப நல்லவங்க, இவங்க எனக்காக எல்லாமே செய்கிறாங்க, என் மேலே ரொம்பவே கேரிங்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்டன் கிட்ட சொல்லிருக்காங்க. ஏமா இலக்கியா, ஃபஸ்ட்டு உன்னோட புத்தியை மாற்றுமா, உன்னோட எண்ணம் தான் உன்னை எப்பவுமே இந்த மாதிரி பிரச்சனைலாம் மாட்டி விட்டுன்னு இருக்கு. நீ நல்லவ தான், ஆனால் உன் மேலே எந்த ஒரு தப்பு இல்லை, ஆனால் உன்னை சுற்றி நிறைய விஷயங்கள் உனக்கு தெரியாமல் கெட்டதாக நடந்துருக்கு, அதை ஃபஸ்ட்டு கண்ணை திறந்து பாரு. அந்த சொர்ணா இருக்கா, அந்த லட்சுமி இருக்காளே, அவ உண்மையான பேர் சொர்ணா, எஸ்எஸ்கே தான் அவளை ரெடி பண்ணி அனுப்பிச்சு வச்சிருக்கா உன்னை கொல்றதுக்காக. இந்த கேஸ்லேருந்து நீ வெளியே வர்ற மாதிரி இருந்தால் அடுத்த செகண்டே உன்னை தீர்த்து கட்ட சொல்லி அவன் வந்து காசு கொடுத்து வச்சிருக்கான் 5 லட்சம். இந்த விஷயம் உனக்கு தெரியாது, இப்போதான் வார்டன் நான் போய் பார்த்தேன், அந்த நேரத்தில் வந்து கரெக்டாக பேசின்னு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் நான் எங்கள் அம்மாவுக்கு மேலே அவங்க மேலே இப்போ பாசம் வைக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அவங்களும் எல்லாரும் கூட சேர்ந்து என் கூட கேம் விளையாட்டுங்களா, அவங்கள சும்மா விட மாட்டேன், அவங்கள பழிக்கு பழி வாங்குவேன்னு சொல்லிட்டு. இலக்கியா, பழிக்கு பழி வாங்குறது பிரச்சனை இல்லை, ஆனால் உனக்கு அந்த குணம் இல்லை, நீ வாங்கவும் மாட்டே, உன்னை பற்றி தெரியும். அவள் வந்து திருப்பி உங்கள்கிட்ட நல்லா பேசினா நீயும் நல்லா தான் பேசுவ, ஏன்னா அந்த அளவுக்கு உன் மனம் ரொம்பவே வெள்ளை மனசு. அதனால் நீ என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவள் கூடவே இருக்கிற மாதிரி இருந்தால் அவள் என்னென்ன சொல்கிறாலும் எல்லாத்தையும் கேட்டுக்கோ, இதெல்லாம் சாப்பிட கொடுத்தா சாப்பிடாத, அதை தவிர்க்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சரி ஓகே, எப்போவுமே நம்ம எதிரியை தான் கூடயே வச்சு தான் அவங்கள ஜெயிக்கணும். அவங்கள வந்து கரெக்டாக வெளியே விட்டோம்னா அடுத்தடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு கெஸ்ஸிங்கும் வராது, ஒரு ஐடியாவும் வராது. அதுக்கப்புறம் நாம தான் வாழ்க்கையில் தோற்று போய் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறாங்க. இலக்கியா புரிஞ்சுக்கிறதோட மட்டும் இல்லாமல் அடுத்தபடியாக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திங்கிங் அவங்களுக்கெல்லாம் வந்து இருக்குது. இதை பார்க்கும்போது நமக்கே அவங்க ஒரு அளவுக்கு மெச்சூரிட்டி ஆகிட்டாங்களா, இனிமேல் பிரச்சனை இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தோணும். இருந்தாலும் இதில் இன்னும் நிறைய பிரச்சனைகள்லாம் ஒளிஞ்சிட்டு இருக்குங்க. அந்த பிரச்சனைலாம் ஒன்று ஒன்று நோண்ட நோண்ட தான் வெளியே வரும். எப்பவுமே அந்த அகழ்வாராய்ச்சின்னு சொல்லுவாங்களா, அதுலேயும் அந்த காலத்து பொருள் எல்லாமே புதைச்சி வச்சிருப்பாங்க. அந்த பொருளெல்லாம் எப்படி நோண்ட நோண்ட பொக்கிசு மாதிரி வெளியே வருதோ அந்த மாதிரி தாங்க ஒருத்தருக்குள்ள கெட்டதும் ஒருத்தருக்குள்ள நல்லதும் நம்ம பேச பேச தான் அது எல்லாமே வெளியே வரும். இல்லை பேசாமல் இருந்தோம்னா அது வாழ்க்கை பூரா அது வெளியே வரவது அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கவும் முடியாது. அதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம் பாருங்க.